அத்தை, என்னாச்சு? பெரிய அத்தை ஏன் இவ்ளோ டென்ஷனா பதட்டத்தோட இருக்காங்க?
அக்கா இப்படி இருக்கிறத பாக்குறப்போ அவங்க ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில மன உளைச்சல்ல இருக்காங்கன்னு நல்லா தெரியுது. இரு இரு, என்ன விஷயம்னு அவங்க கிட்டே கேட்கலாம். அக்கா, என்னக்கா ஆச்சு? ஏன் இவ்வளவு பதட்டத்தோட டென்ஷனாவே இருக்கீங்க?
நடக்கிறது எல்லாத்தையும் பாக்குறப்போ டென்ஷனா இல்ல, நான் கொலை வெறியில இருக்கேன். இது வரைக்கும் நாம உயிரோட இருக்கமேன்னு சந்தோஷப்படுங்க.
என்ன ஆச்சுக்கா? ஏன்க்கா இப்படி விரக்தியா பேசுறீங்க?
என்னால நிம்மதியாவே இருக்க முடியல. என்ன பண்ணாலும் அந்த துர்கா ஒழிய மாட்டேங்கிறா. நாம ஒவ்வொரு தடவையும் பிளான் போட்டு அவளை ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனா அவ நம்மளை விட ஒரு படி மேல போய் நாம நினைச்சே பார்க்காத ஒரு விஷயத்த பண்ணிட்டு சூப்பரா தப்பிச்சிடுறா. அப்புறம் ஏதாவது பண்ணி நம்ம முன்னாடியே வந்து நின்னு நமக்கே ஆட்டமும் காட்டுறா. நான் தான் சொன்னேன்ல, அவளை என்ன பண்ணாலும் ஒழிக்க முடியாதுன்னு. இப்ப பாத்தியா என்னாச்சுன்னு? ஆரம்பத்துல அசோக் அவளை பார்த்தாலோ அவளை பத்தி பேசினாலோ எரிஞ்சு எரிஞ்சு விழுவான். ஆனா இப்போ அப்படியே தலைகீழா நம்மள பார்த்தா அவன் எரிஞ்சு எரிஞ்சு விழறான். 24 மணி நேரமும் அவ முந்தானைய புடிச்சுக்கிட்டு பின்னாடியே சுத்திட்டு இருக்கான்.
ஆமாக்கா, என் புள்ள அசோக் அவளை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்தது மட்டும் இல்லாம இப்ப கண்ணு தெரியாத அவளுக்கு சர்ஜரி வேற பண்ண போறாங்களாம்.
யார் வீட்டு காசை எடுத்து யாருக்கு செலவு பண்ணணும்னு ஒரு விவஸ்தையே இல்லாம போயிடுச்சு. ஜமீனோட காசை எடுத்து எங்கிருந்து வந்த ஒண்ணும் இல்லாதவளுக்கு செலவு பண்றத பாக்குறப்ப எனக்கு அடிவயிறெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது.
அந்த துர்கா என்னவோ இந்த ஜமீனோட மகாராணி மாதிரியும், அந்த அசோக் என்னடானா அவகிட்ட வேலை பாக்குற கார் டிரைவர் மாதிரி நடந்துட்டு இருக்கான். அந்த அசோக் மாதிரி ஒரு இளிச்சவாயன் வேற எங்கேயுமே கிடைக்க மாட்டான்னு தான் அந்த துர்காவும் நல்லா அவன்கிட்ட பணத்தை கறக்க ஆரம்பிச்சிட்டா.
கவலைப்படாதக்கா, இதுக்கப்புறம் இதை விட பிரமாதமான ஒரு விஷயம் நடக்க போகுது. அவ சர்ஜரி முடிஞ்சு அவளை இந்த வீட்டுக்கு அசோக் கூட்டிட்டு வரப்போ மகாராணி மாதிரி கூட்டிட்டு வந்து இந்த சோஃபால உட்கார வச்சு நம்மள வேலைக்காரி மாதிரி கேவலப்படுத்த போறான்.
இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
அத்த, அப்படி மட்டும் நடந்துச்சுன்னா அப்புறம் அந்த துர்காவை நான் கத்தி எடுத்து என் கையாலேயே குத்தி கொன்னுடுவேன்.
ஆமா, அப்படி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா நான் இப்ப இருக்கிற ஆத்திரத்துக்கு அந்த துர்காவை கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவேன். யாருக்கு யாரு பணிவிட செய்யறது?
அத்த, எதுக்கு நீங்க இவ்ளோ தூரம் பதட்டப்படுறீங்க? அப்படி ஒண்ணு நடந்தாதானே? அப்படி ஒண்ணும் நடக்காது. இந்த வீணா அப்படி நடக்கவும் விடமாட்டா.
இது வரைக்கும் நீ என்ன பண்ணி கிழிச்சேன்னு நாங்களும் பாத்துட்டு தானே இருந்தோம். எங்களை விட மாஸ்டர் பிளான் போடுறேன், புத்திசாலித்தனமா பிளான் பண்றேன்னு போட்டு போட்டு ஒவ்வொரு பிளான்லயும் நீ சொதப்புனதுதான் மிச்சம். இத பாரு காவேரி, இனிமே இவளை நம்பி எல்லாம் ஒரு பிரயோஜனமும் இல்ல. இவ எப்பவுமே சும்மா வாய்ஸ் அவடாலா ரொம்ப ஓவரா பில்டப் மட்டும்தான் கொடுப்பா. இவளை பத்தி இவளே பெருமையா பேசிட்டு இருப்பா.
அத்த, தயவு செஞ்சு இந்த ஒரே ஒரு தடவை நான் சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. துர்காவை பழிவாங்க இதுதான் கடைசி சான்ஸ் அத்த. ஒருவேளை இதை நான் சரியா செஞ்சு முடிக்கலனா அடுத்தது நீங்க என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன். இந்த தடவை நீங்க என்ன முழுசா நம்பலாம்.
சரி, உனக்கு கொடுக்கிற கடைசி சான்ஸ் இதுதான். ஆனா இதுலயும் நீ சொதப்புன, இதுக்கப்புறம் நீ சொல்ற எதையும் நாங்க மதிக்க கூட மாட்டோம். ஆனாலும் உன்னை முழுசா நம்ப முடியாது. எதுக்கும் முதல்ல என்ன பிளான்னு அது சொல்லி தொலை.
சொல்றேன், இங்க பாருங்க அத்த.
துர்கா, துர்கா, பார்த்து எந்திரி.
சின்னையா,
துர்கா, உனக்கு ஒன்றும் இல்லை.
சின்னையா, நான் எங்க இருக்கேன்?
இப்போ ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன். உனக்கு ஒன்றும் ஆகலை.
ஹாஸ்பிட்டலா? சின்னையா, என் கூட வந்த அந்த பொண்ணுங்க அவங்களுக்கு என்னாச்சு? அவங்க பத்திரமா இருக்காங்களா?
எல்லாரும் சேஃபாக தான் இருக்காங்க. நீ ஒன்றும் பயப்படாத. ஆ?
துர்கா, டாக்டர் உன்னை நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. நீ நல்லா தூங்கணும். ஆ, உனக்கு ஏதாவது வேணுமா? ஜூஸ் குடிக்கிறியா? நான் போய் வாங்கிட்டு வரவா?
இல்ல சின்னையா, நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேனா? என்னால தானே நீங்க இந்த கஷ்டத்தெல்லாம் தாங்கிட்டு இருக்கீங்க. நான் உங்க வாழ்க்கையில வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க ரொம்ப நிம்மதியா சந்தோஷமா இருந்தீங்க. ஆனா இப்போ என்னால நீங்க நினைச்ச மாதிரியும் இருக்க முடியல. உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையும் வாழ முடியல. நான் தான் சின்னையா உங்களுக்கு பக்கத்துல இருந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணணும். ஆனா இப்ப நீங்க கோர்ட்டுக்கு கூட போகாம என் பக்கத்திலே இருந்து எனக்காக இவ்வளவு விஷயம் பண்றதுதான் மனசுக்கு ரொம்ப வலிக்குது சின்னையா.
ஏய் துர்கா,
சின்னையா, நான் உங்களுக்கு ரொம்ப பாரமா இருக்கேன்னு எனக்கு குற்ற உணர்ச்சியா இருக்கு சின்னையா. நான் பண்ண தப்பு எல்லாத்துக்கும் என்ன மன்னிச்சிருங்க சின்னையா.
துர்கா, நீ எதுவுமே பண்ணல. நான் உன்னை நல்லா பார்த்துக்கணும்னு நினைச்சேன், அவ்வளோதான். இதுக்கு போய் நீ ஏன் இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்க? ஆக்சுவலா நான் அன்னைக்கு எங்கேயும் போகாம உன் கூடவே இருந்திருக்கணும். ஒரு முக்கியமான கேஸ் இருக்குன்னு சொல்லி நான் தான் கிளம்பி போனேன். வேற யாரையாவது அந்த கேஸை பார்க்க சொல்லிட்டு நான் உன் பக்கத்திலேயே இருந்திருந்தா உனக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்காது. துர்கா, நான் பண்ண இந்த தப்புக்கு என்னை மன்னிச்சிரு.
சின்னையா, என்ன நீங்க இப்படிலாம் பேசுறீங்க? அதான் எனக்கு ஒன்றும் ஆகலையே.
இல்ல துர்கா, நான் சொல்றேன் தப்பா எடுத்துக்காத. என் அன்னைக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்க போய் மெடிசன் வாங்கிக்க போறாங்க. நீ எதுக்கு தேவையில்லாம வெளியில போய் இவ்வளோ பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்ட? நான் வீட்டுக்கு வந்த உடனே உன்னதான் ஃபர்ஸ்ட் தேடினேன். ஆனா அவங்க சொன்ன ரீசனை கேட்டு நான் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டேன். எல்லா இடத்துலையும் தேடி பார்த்து நீ கிடைக்காததுனால நான் ரொம்ப பதட்டமாயிட்டேன். ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்ற நினைப்பிலே இருந்தேன். துர்கா, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம். இவ்வளோ ரிஸ்க் எடுத்து உங்க எல்லாரையும் காப்பாத்தினது யாருன்னு தெரியுமா?
யாரு சின்னையா?
டிஎஸ்பி உமையாள் மேடம் தான்.
நான் பார்த்த தைரியமான ரொம்ப நேர்மையான ஆஃபீஸர் அவங்க. அவங்கள பார்க்கறப்பவே நமக்குள்ள ஒரு பாசிட்டிவான ஒரு கான்ஃபிடன்ட் கிடைக்கும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட அவங்க உன்னை ரொம்ப விசாரிச்சாங்க.
நான் கும்பிடுற அந்த மாசாணி அம்மன் தான் என்னை காப்பாத்த உண்மையாலா வந்திருக்காங்க.
கொஞ்சம் கூட சுயநலமே இல்லாம துர்கா மட்டும் தப்பிச்சா போதும்னு நினைக்காம அங்க இருக்கிற எல்லாரையும் காப்பாத்தி உங்க வைஃப் உதவி பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி அவங்க ரொம்ப கிரேட்டுன்னு சொல்லி உன்னை ரொம்ப பாராட்டினாங்க அவங்க. ஆக்சுவலா அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது துர்கா.
ரொம்ப நன்றி சின்னையா. எனக்கு நம்பிக்கை இருந்தது, கண்டிப்பா நீங்க வந்துடுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு சின்னையா. அதே மாதிரி என் நம்பிக்கை வீண் போகல சின்னையா.
ஏ
ரொம்ப நன்றி சின்னையா.
உன்னை விட்டா யாரோ எனக்கு இல்ல, பாரு பாரு என்ன கண்ட நானும் உனக்குள்ள. உறவாக நீயும் சேர உசுரல வீசும் சூற காத்து, பல நூறு கோடி ஆண்டு நிலவல போட வேணும் கூத்து.
அடியே கூட்ட தாண்டி பறந்து வா வெளியில. உன்னை விட்டா யாரும் எனக்கு இல்ல, பாரு பாரு என்ன கண்ட நானும் உனக்குள்ள. உன்னை விட்டா யாரும் எனக்கு இல்ல, பாரு பாரு என்ன கண்ட நானும் உனக்குள்ள.
துர்கா, துர்கா, உனக்கு சீக்கிரமா சர்ஜரி பண்ணணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. லண்டன்ல இருந்து வர டாக்டரோட அந்த அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருச்சுன்னா மோஸ்ட்லி இந்த வெள்ளிக்கிழமை உனக்கு சர்ஜரி பண்ற மாதிரி இருக்கும். துர்கா, நீ எதுக்கும் பயப்படாத. இந்த மாதிரி நேரத்துல ரொம்ப தைரியமா இருக்கணும். உன்னோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதா தான் நடக்கும்.
சின்னையா, இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனையும் கஷ்டமும் வந்தாலும் நான் எல்லாத்தையும் தாங்கிப்பேன். நீங்க என் பக்கத்துல இருந்தா மட்டும் போதும். என்னை விட்டு எங்கேயும் போயிடாதீங்க சின்னையா.
துர்கா, சத்தியமா உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். கவலைப்படாத.
கௌரிமா,
என்னாச்சுன்னு ஏதோ தலை போற காரியம் மாதிரி ஓடி வரீங்க?
நீங்க சொன்னாலும் சொல்லினாலும் துர்கா விஷயத்துல தலை போற காரியம்தாம்மா.
அண்ணே, அதான் வேதவல்லி அம்மா சொன்ன மாதிரி வெக்காளி அம்மனுக்கு நான் நல்லபடியா விரதத்தை முடிச்சிட்டேனே. இனிமே நீங்க துர்காவை நினைச்சு பதட்டப்படாதீங்கண்ணே. கூடிய சீக்கிரமே என் துர்காக்கு போன கண் பார்வை திரும்பி வந்துரும்.
ஐயோ கௌரிமா, இப்ப நான் சொல்ல வந்தது அத பத்தி இல்லம்மா, துர்காவை பத்தி வேற ஒரு முக்கியமான விஷயம்மா. நான் முதல்லயே உங்ககிட்ட சொல்லாம மறைச்சிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க கௌரிமா.
என்ன சின்ராஸ் அண்ணே, என்ன நடந்ததுன்னு சொல்லாம வந்ததுல இருந்து புதிர் போட்டுக்கிட்டே இருக்கீங்க.
துர்காவுக்கு பெரிய ஆபத்துமா. அசோக் ஐயா தான் ஃபோன் பண்ணி சொன்னாருமா, நம்ம துர்கா உயிர் போற பிரச்சனையில மாட்டிக்கிட்டா.
அண்ணே, இதையே நீங்க முன்னாடியே என்கிட்ட சொல்லல.
நீங்க இந்த விரதத்தை முடிக்கணும்னு தாம்மா நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு உறுதியா இருந்தம்மா.
அண்ணே, முதல்ல துர்காவுக்கு என்ன பிரச்சனை, என்ன ஆச்சு, என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க அண்ணே.
ஐயோ வலிக்குதே, முடியல.
ஐயோ கொடுங்கம்மா, கொடுங்க, நான் போய் சீக்கிரம் வாங்கிட்டு வந்துடுறேம்மா.
இந்தா துர்கா.
ஐயோ
துர்கா, துர்கா என்னாச்சு? துர்கா.
சின்ராஸ் அண்ணே, இதுக்கு மேல என்னால இங்க நிதானமா நிக்க முடியல. அண்ணே, எனக்கு இப்பவே துர்காவை பார்க்கணும் போல இருக்கு. வாங்க அண்ணே, இப்பவே நம்ம துர்கா கிட்ட போலாம்.
போலாம் வாங்கம்மா, கிளம்பலாம்.
சிஸ்டர் இங்க துர்கான்னு ஒரு பொண்ணு அட்மிட் ஆயிருக்காளே, எந்த ரூம்?
சொல்லுங்க. ஒரு நிமிஷம் இருங்க. ஸ்ட்ரைட்டா போய் ரைட் சைடுல இருக்கிற ரூம் தான்.
ம் சரி.
ஏய் துர்கா, இன்னும் கொஞ்சம் குடி.
சின்னையா, இல்ல
ஏய் குடி, அப்பதான் ஹெல்த் நல்லா இருக்கும்.
வேண்டாம் சின்னையா, போதும்.
இன்னும் கொஞ்சம் மட்டும் குடி. நிறைய டிராவல் பண்ணிருக்க, ஹெல்த்தியா சாப்பிடணும்ல. குடி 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 குடி.
அஷோ அத்தை, க்ளோஸ் பண்ணிட்டு வாங்க. பாத்தீங்களா அத்தை, உங்க உத்தம புத்திரன் பண்ற வேலைய? என்னைக்காவது ஒரு நாள் இவ்ளோ அக்கறையா உங்களுக்கு ஒரு ஜூஸ் போட்டு கொடுத்திருப்பானா? இப்ப பாருங்க இந்த கண்கொள்ளா காட்சிய.
இங்க பாரு வீணா, நான் ஏற்கனவே வயிறு எரிஞ்சு செம்ம கடுப்புல இருக்கேன். நீ தேவையில்லாம எதையாவது என்கிட்ட பேசி வாங்கி கட்டிக்காத.
நல்லதுக்கே காலம் இல்லாத. நான் ஒன்னும் நடக்காதத சொல்லலையே. உங்க கண்ணு முன்னாடி இப்ப என்ன நடந்துட்டு இருக்கோ அதை சொல்றேன்.
ரெண்டு பேரும் கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு உள்ள வாங்க போலாம். ஓ
அம்மா, அம்மா, பெரியமா, அண்ணி, எப்போ வந்தீங்க?
அத்தை,
நீ உன்னோட பொண்டாட்டிக்கு ரொம்ப அன்பா அக்கறையா ஜூஸ் கொடுத்து கவனிச்சிட்டு இருந்தல்ல, அப்பவே வந்துட்டோம்.
அப்பவே வந்துட்டோம்னு சொல்றீங்க, உள்ள வர வேண்டியதானே?
வரலாம் தான் நினைச்சோம் தம்பி. ஆனா நீங்க ரொம்ப பிஸியா இருந்தீங்க. எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணோம் தான் நீங்க ஜூஸ் கொடுத்து முடிக்கிற வரைக்கும் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
பெரியமா, ஏன் நின்னுட்டே இருக்கீங்க? வாங்க உட்காருங்க.
பரவாயில்ல அசோக், நாங்க துர்காவை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தோம்.
அம்மா,
துர்கா, நீ எதுக்கு இப்ப இறங்க பாக்குற? உட்காரு.
இல்லம்மா, நீங்க நிக்கிறீங்க.
மரியாதை மனசுக்குள்ள இருந்தா அது போதும். உடம்பு முடியாதப்போ எதுக்கு இவ்ளோ கஷ்டப்படுற? ஆயிரம் தான் இருந்தாலும் நீ எங்க வீட்டு பொண்ணாச்சே. உனக்கு இப்படி ஆனது தெரிஞ்சதும் என்னால நிம்மதியா வீட்டுல உட்கார கூட முடியல, மனசு கேக்கல. அதான் 3 பேரும் கிளம்பி உன்னை பார்க்கணும்னு வந்துட்டோம்.
துர்கா, என்ன மன்னிச்சிரு.
ஐயோ, என்னம்மா நீங்க போய் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க? எதுக்குமா மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க?
என்னால தானே உனக்கு இந்த நிலைமை ஆச்சு. நீ மட்டும் அன்னைக்கு மெடிக்கல் ஷாப் போகாம இருந்திருந்தா இதெல்லாம் உனக்கு நடந்திருக்காதுல்ல.
நீ போறப்ப நான் உன்னை தடுத்திருக்கணும். ரொம்ப சாரி துர்கா.
அண்ணி விடுங்க அண்ணி, முடிஞ்சு போனதை பத்தி பேசி என்ன ஆக போகுது? ஆனா கெட்டதுலேயே ஒரு நல்லது நடந்திருக்கு. துர்காவால தான் இன்னைக்கு அத்தனை பொண்ணுங்களையும் காப்பாற்ற முடிஞ்சது. கெட்டதை மறந்துட்டு நல்லதை நினைச்சு சந்தோஷப்படலாமே.
இல்ல அசோக், நான் அப்படி பண்ணிருக்க கூடாது. எனக்கு ரொம்ப கில்ட்டியா இருக்கு.
அம்மா, அதெல்லாம் வேண்டாம்மா. இப்போ உங்க உடம்பு பரவாயில்லையா? அன்னைக்கு பயங்கரமா தலைவலிக்குதுன்னு சொன்னீங்க, இப்ப எப்படிமா இருக்கு?
ஐயோ துர்கா, இப்ப கூட நான் உன்னை பார்த்து நலம் விசாரிக்கலான்னு வந்தா இந்த நிலைமையில கூட நீ என்னை பத்தி யோசிக்கிற பத்தியா? உன்னோட பெரிய மனசு யாருக்குமே வராது. உன் மனசுல பாதி கூட எனக்கு கிடையாது. நான் உன்னை அன்னைக்கு டேப்லெட் வாங்க அனுப்பியிருக்க கூடாது. நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
விடு வீணா, அதான் துர்காக்கு ஒன்னும் ஆகலல்ல. இந்த ஆபரேஷன் நல்லபடியா முடியணும், அது ஒண்ணுதான் நம்ம எல்லாரோட ஆசையும். துர்கா, நீ ஒன்னும் கவலைப்படாத, உனக்கு எல்லாம் நல்லபடியா நடக்கும். நாங்க இருக்கோம்ல.
ரொம்ப நன்றிமா. நீங்க எல்லாரும் என் மேல இவ்ளோ அக்கறையா இருக்கீங்கன்னு தெரியும் போது எனக்கு பாதி குணமான மாதிரி இருக்கு. நீங்க எல்லாரும் என் மேல காட்டுற அன்புக்கு நான் திருப்பி என்ன பண்ண போறேனே தெரியலமா.
அடியே, நீ ஏதாவது எங்களுக்கு கைமாறு செய்யணும்னா எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போயிடு. அப்படி இல்லைன்னா ஒரேடியா செத்து தொலை.
சார், பேஷண்ட்டுக்கு மெடிசின்ஸ்லாம் வாங்கிட்டு வரணும்.
கொடுங்க, நான் வாங்கிட்டு வரேன்.
அண்ணி நீங்க இங்க இருந்து துர்கா கிட்ட பேசிட்டு இருங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
இல்ல தம்பி, கொடுங்க, நான் வாங்கிட்டு வரேன்.
இல்ல அண்ணி, நீங்க இங்கேயே இருங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ம்.
மேடம், ட்ரிப்ஸ் போட்டிருக்கேன், காலை நீட்டி உட்காந்துக்கோங்க. பார்த்து மேடம்.
ஆஹா, இவளை வச்சு செய்யறதுக்கு இதுதான் சரியான நேரம். வந்த வேலையை முடிச்சிட்டு யாருக்கும் தெரியாம சைலண்டா கிளம்பிடுவோம். இப்ப நம்ம டிராமாவை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான்.